தளபதியின் பாடலுக்கு கேரள தாத்தாவின் மாஸ் நடனம் வைரலாகும் வீடியோ. பிறந்த குழந்தைகள் முதல் வயதான முதியவர்கள் என அனைவருமே தலைவர் விஜய்க்கு ரசிகர்களாக இருக்கின்றனர். தளபதியின் பாடல்களை கேட்டாலே பொது உற்சாகம் எழும்பி ஆடத் தோன்றும். தற்போது தளபதியின் கட்சி பாடல்கள் முதல் கொள்கை பாடல்கள் வரை அதே போன்ற உணர்வை தான் ஏற்படுத்துகிறது. குழந்தைகளும் இளைஞர்களும் தான் தளபதியின் பாடல்களை கேட்டால் உற்சாகத்தில் துள்ளி குதித்து நடனமாடுவார்கள் என்று பார்த்தால், தற்போது தாத்தா ஒருவரும் தெறிக்கவிடும் நடன அசைவுகளுடன் தலைவர் விஜயின் பாடலுக்கு நடனமாடி அசத்தியுள்ளார். அண்மையில் கேரளாவின் ஒரு கோயிலில் நடைபெற்ற உரியடி நிகழ்ச்சியின் போது தலைவர் விஜய் அவர்களின் குருவி படத்தில் இடம்பெற்ற பல்லானதே பாடல் ஒலிபரப்பவே அதற்கு வயதான நபர் ஒருவர் அதிரடியான நடன அசைவுகளுடன் நடனமாடி அசத்தி இருந்தார். முதியவர் இளைஞர்களுக்கு டஃப் கொடுக்கும் வகையில் ஆடிய இந்த நடனத்தை பலரும் ஷேர் செய்து வருகின்றனர். பிறந்த குழந்தை முதல் வயதான முதியவர் வரை தளபதியின் பாடலை கேட்டால் உற்சாகத்தில் ஆட்டம் போடுவார்கள் என்பதற்கு மற்றும் ஒரு சான்றாக இந்நிகழ்ச்சி அமைந்துள்ளது.